திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டுல ஏழாவது பதிகமாக இருப்பது நமக்கு திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகம். இந்த நமச்சிவாய பதிகம் ஒரு நல்ல துணையாக இருக்கின்ற பதிகம். அகத்தியர் தேவார திரட்டுல முதல்ல குருவருள், அடுத்து திருநீரு, மூன்றாவது அஞ்செழுத்து. அந்த மூன்றாவது பகுதியில மூணாவது பதிகமாக இருக்கிறது நம்ம அப்பர் அருளிய இந்த நமச்சிவாய பதிகம். சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் அப்படின்னு தொடங்குகின்ற அந்த பதிகம். இந்த பதிகம் எப்ப பாடப்பட்டது அப்படின்னு பார்த்தோமானால், திருநாவுக்கரசு பெருமான் சமண சமயத்திலிருந்து மீண்டும் சைவத்துக்கு வந்து சாருகின்றார். அது எல்லாருக்கும் அநேகமா தெரியும். வயிற்று வலி வர வந்து இவர் இங்க திரு அதிகை வீரட்டத்தை இறைவனிடத்து வந்து நிற்கிறார். அங்க அவருடைய தமக்கையா திலகவதியா திருநீறு கொடுத்து அவரை ஆஹ் ஆசுவாசப்படுத்துகின்றார். நீ எம்பெருமானை வணங்கி நில் என்று அவருக்கு அறிவுரை சொல்ற. அதிக வீரட்டத்தை இறைவன் அருளால அவரும் அந்த வயிற்று வலியிலிருந்து விடுபட்டு சைவ சமயம் சார்ந்து நிறைய பதிகங்கள் எல்லாம் பாடி வழிபாட்டு நெறியில நிற்கிறார். இப்படி அருள் நிறைந்து நிற்கின்ற அவரை பார்த்து சமணர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுக்கல. ஒரு வஞ்சமான நெஞ்சத்தோடு திருநாவுக்கரசருக்கு நிறைய இன்னல்கள் எல்லாம் தருகிறார்கள். ஆனாலும் எம்பெருமானுடைய திருவருள் கூட இருக்கிறதுனால அதனால எல்லாம் அவர் தாக்கப்படவில்லை. கடைசியில இந்த சமணர்கள் என்ன பண்றாங்கன்னா, திருநாவுக்கரசரை கல்லுல கட்டி கடல்ல பாய்ச்சிடுறாங்க. நடுக்கடல்ல கொண்டு போய் பாய்ச்சி விடுகிறார்கள். அந்த நேரத்துல பாடப்பட்ட பதிகம்தான் இந்த நமச்சிவாய பதிகம். ஆமா, உண்மையிலேயே எந்த நிலையிலையும் நமக்கு உற்ற துணையாக இருக்கிறது நமச்சிவாய மந்திரம் தானே. இந்த அஞ்செழுத்து மந்திரத்தை நாவிலே நாம் கொண்டோமானால் அது உற்ற துணையாக இருக்கும். எந்த ஒரு இடுக்கண் வந்தாலும் அந்த நேரத்திலே இந்த மந்திரம் தான் நமக்கு பெரிய துணையாக இருக்கும். இங்க இந்த அப்பர் சுவாமிகளுக்கு கல்லையே தெப்பமாக மிதக்கச் செய்து அவரை கரையிலையும் கொண்டு வந்து சேர்த்தது இந்த பதிகம் தானே. ஆக இந்த மந்திரத்தினுடைய அருமை நமக்கு இந்த பதிகத்தின் வழி ரொம்பவே தெரிய வருகின்றது. நமக்கே ஒரு இக்கட்டான நேரம் வருது அப்படின்னு சொன்னா இந்த ம பதிகத்தை நம்ம சொல்லி நின்றோமானால் அந்த நேரத்துல அது உற்ற துணையாக இருக்கும். இது உறுதி. இன்னும் இதை உறுதியா நினைச்சு தினம் பாடி வந்தோமானால் அப்படி ஒரு இக்கட்டான சந்தர்ப்பமே நமக்கு வராது. அதுவும் உறுதி.
இந்த பதிகத்துல பத்து பாடல்கள் இருக்கு. சொற்றுணை வேதியன்னு தொடங்குகின்ற இந்த பதிகத்துல பத்து பாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு பாடலுமே நமக்கு உற்ற துணையாக இருக்கும். ஒவ்வொரு பாடலிலையும் அப்பர் சுவாமிகள் இந்த மந்திரத்தினுடைய அருமையை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். ஆக இந்த பத்து பாடல்களையும் நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லி நிற்கின்ற பொழுது அது ம-, மனசுல அப்படியே மனப்பாடமா இருக்கிற போது அப்ப எந்-, எந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த வாயில நமக்கு இந்த பாடல் வந்து நின்றும். அப்படி வந்து நிற்கின்ற நிலையிலே எந்த ஒரு காரியத்தையுமே நம்மால சாதிக்க முடியும். இகத்திலே இந்த வா-, உலகத்துல நம்ம வாழ்கின்ற பொழுதே ரொம்ப சிறப்பாக வாழ்வதற்கும் எந்த ஒரு இன்னலும் இல்லாமல் வாழ்வதற்கும் மிகச்சிறந்த நல்ல துணையாக இருக்கிறது இந்த நமச்சிவாய பதிகம். இதை நாளும் நாம் ஓதி, அஹ், இவ்வாழ்விலே பல நன்மைகளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.